அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், உறுதியாகவே செல்வ வளம் உயரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மனக்குறை, கஷ்டம், பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனும் சந்திரனும் இணைந்து கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமாவாசை தினத்தை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் தவறாமல் முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாடு தர்ப்பணத்தை தவறாமல் மேற்கொள்ளும் போது மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் குருவுடன் இணைந்து சூரியனும் சந்திரனும் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் வருகின்ற அமாவாசை என்பது சற்று கூடுதல் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இறை வழிபாடு கூட முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். முன்னோரின் ஆசீர்வாதமும் அருளும் நிறைவாக கிடைத்தால் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். எனவே தவறாமல் எண்ணி மூன்றே நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் குருவுடன் இணைந்து சூரியன், சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் வலம் வருகின்றன. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன. தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உண்டு. பல்வேறு வகையான தோஷங்கள் முன்னோர் வழிபாட்டால் விலகுவதால் மிக பெரிய அளவிலான செல்வ வளம் பெருகுவதற்கான சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதோடு தொழில் வளம் சிறப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த அமாவாசை தினத்தன்று நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. அவருடன் இணைந்து யோகஸ்தானத்தை மேலும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார் ராகு. ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகங்களாக பார்க்கக்கூடிய ராகு மற்றும் கேது மற்றும் சனியின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அதே சமயம் மோட்சக்காரகரான கேது விரயத்திலும் அவருடன் இணைந்து மங்களகாரகனும் விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அத்தனை விரய செலவுகளும் சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் விலக்கி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக மங்களக்காரகனும் மோட்சக்காரகனும் உறுதிப்படுத்துகின்றனர். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் அஷ்டமத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறாருங்க. இதற்கு பிறகு மிக விரைவாக ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று பணிச்சுமை அதிகரித்தாலும் நிறைவான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. வித்யாகரகரான புதன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் நிறைவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த நாளில் இருக்க உறுதியாகவே முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். எப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்போது முன்னோரின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற முடியும். முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய மனக்குறை, சஞ்சலம், சிக்கல் போன்ற அனைத்துமே விலகும். செல்வ வளம் பெருகுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும். யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது என்றால், தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தாய் தந்தை இருக்கக்கூடிய நபர்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று சகோதரர் இருக்கும் பட்சத்தில், கணவர் இருக்கும் பட்சத்தில் பெண்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை உறுதியாகவே தவிர்க்க வேண்டும். இது போன்ற வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதோடு செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். இந்த அமாவாசை தினத்தன்று என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டிற்கு முன்னதாக முன்னோர் வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறை வழிபாடு கூட முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் என்று சொல்லப்பட்டதிலிருந்து அவற்றின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். தவறாமல் அன்றைய தினத்தில் விரதமிருந்து உபவாசம் கடைபிடிப்பதோடு அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு வகையான தான தர்ம காரியங்களை அன்றைய தினத்தில் மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையை பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இரட்டிப்பு நன்மையை பெறக்கூடிய வகையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக அமாவாசை தினத்தன்று கிடைக்குங்க. உறுதியாகவே அன்றைய தினத்தில் படையலிட்டு விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் காகத்திற்கு உணவளிப்பது தங்களுடைய வாழ்வில் மகத்தான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இன்றைய தினத்தில் பல்வேறு வகையான தானங்களை செய்வதை காட்டிலும் அன்னதானம் செய்வது கூடுதல் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அன்றைய நாளில் குளிகை நேரத்தில் தங்கம் போன்றவை வாங்கலாம். தங்கம் உள்ளிட்ட வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை துவங்கலாம். ஆனால் அதே சமயம் கடன் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக கோபம் படுதலை தவிர்த்து விட வேண்டும். மற்றவர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது, வீண் வார்த்தைகள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாமிச உணவை தவிர்ப்பதும் நல்லதாக அமையும். முன்னோர் வழிபாட்டிற்கு முக்கியமாக அமாவாசை தினத்தன்று வீட்டின் வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளை சற்று கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். சுப காரியங்கள் உள்ளிட்டவற்றை தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதாக அமையும். ஆனால் அதே சமயம் தங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில், தசாபுத்திகளின் அடிப்படையில் கணித்து பார்க்கும்போது சிலருக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் இந்த அமாவாசை நாள் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். உறுதியாகவே சுய ஜாதகத்தில் பிறந்த தேதியின் அடிப்படையில் கணித்து பார்க்கும்போது சில நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் அந்த தருணத்தில் மேற்கொள்ளும் போது வளர்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன.